கண்ணீரோட விதைக்கிறவங்க அங்கே என்ன செய்கிறாங்க? அங்கே கம்பீரமாக அந்த அறுக்கிறப்ப அவங்க சொன்ன விஷயம், கடைசியாக ஒரு தடவை அவங்க 1000 வாழைக்கன்று நட்டிருக்கிறதாக சொன்னாங்க. ஆனால் எதுக்காக ஜெபம் பண்ண சொன்னாங்கன்னா, ஒரு காற்று வந்தது, அதில் ஒரு 100 வாழை மரம் சாஞ்சிருச்சு. அப்போ ஒரு 100 வாழை மரம் சாஞ்சிருச்சுமா, அதுக்குரிய நஷ்ட ஈடு கூட கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு கிடைக்கல. மீதி இருக்கிற இந்த 900 கன்று இருக்குது, நாங்கள் எண்ணி பார்த்துட்டோம். இதில் அந்த 1000க்குரிய பலனை நாங்கள் பார்க்கணுன்னு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே அவங்களுக்கு அப்படி ஒரு விளைச்சலை ஆண்டவர் கொடுத்தார். லாஸ்ட் இயர் நாங்கள் போயிருந்தப்ப அந்த வாழைத்தோப்பெல்லாம் காமிச்சு கொடுத்தாங்க. இதெல்லாம் தான் நம்மளுடைய வாழைத்தோப்பு, எவ்வளோ அழகாக அது பசுமையாக நிற்கிது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். சரிங்களா? அதில் உள்ள விளைச்சல்ல விளைஞ்ச காய்கள் கனிகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஒரு விளைச்சலை காண வேண்டிய ஒரு வயல் நிலம் வச்சிருக்கிறவனுடைய விஷயம். இப்போ நமக்கு இது எப்படி பொருந்தும் அப்படின்னா, நாம் கண்ணீரோட எதை விதைக்கிறோம், நாம் எதை அறுவடை செய்கிறோம்? விசுவாசத்தின் பாதையில் நம்ம நிற்கிறப்ப நிச்சயமாகவே நாம் கண்ணீரோட விதைக்கிறது எது தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை நாம் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. நம்ம பிள்ளைங்க, அவங்களுக்காக கண்ணீர் நிறைய சிந்துரும். ஐயா அவன் எங்கேயாவது போய் சண்டையை இழுத்துட்டு வந்துடுறாங்க, என்ன மாதிரி செஞ்சுட்டு வந்துடுறாங்க, அதுக்காக கண்ணீர் விட வேண்டியதாக இருக்குது. முக்கியமாக என்ன விஷயம் தெரியுமா? அந்த பெரியவங்கள்ட்ட திட்டு வாங்குறது. இந்த பிள்ளைங்களை குறித்து பெரியவங்க என்ன பிள்ளை வளர்த்துருக்க அப்படின்னு சொல்லி, அது நம் அந்த பெண்களாக இருந்தால் அந்த ஆண்கள் என்ன செஞ்சிடுறாங்கன்னா ஈஸியாக ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க, நீ வளர்த்த வளர்ப்பு தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதை தினந்தோறும் நம்ம பார்க்குறோம். தினந்தோறும் அதை நம்ம என்ன செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம்? கண்ணீரோடு தான் பார்க்குறோம் உண்மையிலே. அதுக்கு அடுத்து தான் அந்த கம்பீரமாக எப்போ அப்படின்னாப்பா செய்ய முடியும், அது எனக்கு தெரியலை. கம்பீரோடு அங்கே அறுவடை நம்ம பார்க்க முடியுமான்றது கர்த்தரோட கரத்தில் தான் இருக்குது. அவரிடத்துல நாம் ஜெபிக்கிற ஜெபத்தில் தான் இருக்குது. உண்மையிலே எருசலேமின் குமாரத்திகளே, எனக்காக அல்லாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரை சொல்லிட்டு போன காரியமே இதுதான் நான் நினைக்கிறேன். உண்மையிலே அப்படித்தான் நம்ம அழுது அழுது அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டியதாக இருக்குது. ஆண்டவரே எப்படியாவது என் பிள்ளைய திருத்திருங்க திருத்திருங்க திருத்திருங்கன்னு சொல்லி, இல்லையா? நேற்று கூட அப்படிதான் என் மகன் என்ன பண்ணிட்டான்னா, கிளம்பி கிரிக்கெட் விளையாட போகிறேன்னு சொல்லி காலையில் போனவன் மதிய சாப்பாடுக்கு வந்தான். திருப்பி சாயங்காலம் போனவன் இரவு அவங்க எல்லாரும் வந்த பிறகு தான் வந்தான். வந்த பிறகு எங்கே போனேன்? நீங்கள் கொடுக்குற செல்லந்தான் இந்த பிள்ளைய எங்கேனாலும் போயிட்டு வான்னு கொடுக்குற செல்லந்தான்னு போதான் நம்மளைத்தான் ஒரு வார்த்தை வந்துச்சு. வேற வழி விஷயம் இல்லை. அங்கே அவனை திட்டலை, நீ எங்கே வெளியே போன, இவ்வளோ நேரம் கழிச்சு ஏன் வந்த, அந்த கேள்வியெலாம் வரல. நீ கொடுக்குற செல்லம் ஒரு வார்த்தை சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கர்த்தர் காப்பார். நம் பிள்ளைகளையும் ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்து நித்தியமாக ஜெபிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. கம்பீரத்தோடு நம்ம அறுவடை செய்யணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த கண்ணீரோடு விதைக்க வேண்டிய விதையான அந்த ஜெபத்தை நம்ம செய்வோம் கர்த்தரிடத்துல விசுவாசத்தோட.
இன்று நாம கர்த்தருடைய நாமமாக பார்க்கக்கூடிய நாமம் ஆதியாகமம் பகுதியில 22ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்துல இப்படியாக எழுதப்பட்டிருக்கு. யெகோவா ஈரே அப்படின்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கு. யெகோவா ஈரே, ஜெகோவா ஜீரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இங்கிலீஷ் பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு அர்த்தங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, கர்த்தர் நமக்கு அதாவது ஜெயம் கொடுக்கிற தேவனாக, அவரை நம்ம நம்பி இருக்கிறப்ப நமக்கு ஆண்டவர் நமக்குரிய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் பகுதியில் முக்கியமாக நிறைஞ்சிருக்கிறவர் ஆபிரகாம் தான். ஆபிரகாமுக்கு நடந்த சோதனை அப்படின்னு நம்ம நினச்ச உடனேவே நமக்கு நினைவு வர்றது ஈசாக்கு அவர் அந்த பலிபீடத்திற்கு தூக்கி சென்ற விஷயங்கள் தான். அப்படி அவர் தூக்கி செல்றப்ப அவருக்கு என்ன நடக்குது அங்கே? அவருடைய அந்த தூக்கி சென்று அந்த பலிபீடமான அந்த மலையின் மேல் அவர் ஏறி கூட்டிட்டு போயிடுறாரு தன்னுடைய மகனை. அங்கே கொண்டு போய் அவர் பலியிட போகிறப்ப அவருக்கு நடந்த சம்பவம் என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? பிள்ளையாண்டன் மேலே கையை போடாதேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து என்ன செய்கிறார் அவர்? மகனுக்கு பதிலாக இந்த ஆட்டுக்குட்டியை அவர் பலியிட சொல்லி சொல்கிறார். இதுதான் நம்ம அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிற வசனங்களாக இருக்கு. அப்படியாக நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? நம் தேவைகளை சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் நம்மளை ரட்சிக்கிறவர் மாத்திரமல்ல, நம் தேவைகளை சந்திக்கிறவருமாய் இருக்கிறார். என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லி புதிய ஏற்பாட்டில் நம்ம இயேசு கிறிஸ்து சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். என் கிருபை உனக்கு போதும்னா my grace is sufficient for you அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் அந்த பதம் வந்திருக்கிறது. சஃபிஷியன்ட், அவர் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். எந்த விதத்தில் போதுமானவராய் இருக்கிறார்னா, நம் தேவை எல்லாவற்றிலும் அவர் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை தான் நாம் நம்பி ஒவ்வொரு நாட்களும் நம்ம நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய நாட்கள் எல்லாம் நகர்வது யாரை குறித்து, யார் மேலே இருக்கிற நம்பிக்கையில் அப்படின்னா இந்த இயேசு கிறிஸ்து மேலே இருக்கிற நம்பிக்கையில மட்டும்தான். யெகோவா ஈரேயாக இருக்கிற நம் தேவாதி தேவன் தாமே நம் தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறார்ன்ற ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் நம்மளை என்ன செஞ்சு கொண்டே இருக்குது, நடத்தி கொண்டே இருக்குது. இந்த பூமியில தேவையில்லாத மனுஷன்னு யாராவது ஒருத்தர் சொல்லிட முடியுமா? பிச்சை எடுக்கிறவனுக்கு கூட என்ன இருக்கு, தேவை இருக்கு. அடுத்த நேரம் சாப்பாடு நமக்கு தேவை இருக்கு. அவனுக்கும் யாருக்கும் தேவையில்லாமல் இல்லை. மன நோயில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது மனம் குழம்பி அவங்க மென்டலி அஃபெக்டடாக இருக்கிறாங்க, ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் அவங்களுக்கு அடுத்த நேரம் ஒரு தேவை இருக்குது.
அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு அம்மா எனக்கு, பாலாமணின்னு ஒரு அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணி எனக்கு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கடந்த ஒரு வருஷமாக எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அப்போ நான் நினச்சேன், என்னாச்சுன்னு தெரில, அம்மாவுக்கு எதுவும் சம்பவிச்சிருக்கோ என்னவோ, ஃபோனே பண்ணல நமக்கு நினச்சிட்டு இருந்தேன். நேற்று இரவு எனக்கு கால் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க நம்பர், அவங்க நேமை பார்த்தோன்னே நான் சந்தோஷப்பட்டேன். அப்பா நல்லா இருக்காங்க போல், ஃபோன் பண்ணிட்டாங்க அம்மா அப்படின்னு சொல்லி. எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னா, அம்மா எனக்கு இந்த மணிக்கெல்லாம் தேவை இருக்குன்னு எப்பயும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்க மகன் இறந்து போனதுனால அவங்களுக்கு வந்து மனசு இதாகி மன குழம்பமாகி ரொம்ப நாளாக அவங்க ஃபோன் பண்ணலன்னு சொன்னாங்க. காரணம் என்னென்னு பிறகு அவங்க தேவையை சொல்லி அவங்க ப்ரேயர் பண்ணுற சொன்னது என்ன காரணம் அப்படின்னா, என்னால் என்ன செய்ய முடியலையா, அவங்களால அவங்க படுத்த படுக்க தான் அவங்களுக்கு கால் வலி இருக்குது. அவங்க என்கிட்ட கேட்ட விண்ணப்பம், வயதான காலத்தில் அவங்க என்கிட்ட கேட்ட விண்ணப்பம் என்ன அப்படின்னா, அம்மா எனக்காக ஒரே ஒரு விஷயத்துக்காக ஜெபிப்பீங்களான்னு கேட்டாங்க. என்னங்கம்மா அப்படின்னா, என்னால் எந்திரிச்சு போய் பாத்ரூம் போக முடியலம்மான்னு. எனக்கு அழுகையே வந்துருச்சு. ஒரு வயசான காலன்றது வரவே கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்பா வயசான காலம்னு ஒன்று வரவே கூடாது, ஏன்னா யாரையோ ஒருத்தவங்களை சார்ந்திருக்கிற ஒரு காலமாக இருக்குங்க. அவங்க சொன்ன வார்த்தை உண்மையிலே என்னால் மோஷன் எந்திரிச்சு போக முடியலம்மா, அது மட்டும் எனக்கு கிளியராக இருக்கிற மாதிரி எனக்காக ஜெபிச்சுக்கோங்கம்மான்னு சொல்கிறப்ப என்னால் தாங்க முடியல. அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நிச்சயமாக ஜெபிக்கிறோம்மா, நாங்கள் உங்களுக்காக நிச்சயமாக ஜெபிப்போம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதபடிக்கு ஆண்டவர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி. ஒரு வயதான தாய்க்கும் தேவை இருக்கிறது. அவங்களுக்கு சந்திக்க வேண்டிய பணம் சந்திக்கப்படுது, சாப்பாடு சந்திக்கப்படுது, நல்ல மருத்துவம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் உள்ள அவங்களுக்கு என்ன இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. ஏன்? அவங்களால இன்னொருத்தவங்களை சாராமல் இருக்க முடியல. பாத்ரூம் வராத நேரம் இருக்குமா, எப்போனாலும் திடீர்னு வரலாம். அந்நேரம் யாரோ ஒருத்தவங்கள எம்மா என்னை தூக்குறியான்னு கேட்டால் அவங்களுக்கு 1000 வேலை இருக்கும். நம்ம அப்படி செய்யணுமே, நம்ம அவங்கள கூப்பிடணுமே நினச்சி அவங்க கவலைப்படுறாங்க. இது நம்ம யோசித்து பார்க்குறப்ப அப்பந்தான் எனக்கு இந்த வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது. அவர் போதுமானவராக இருக்கிறார், நம் தேவைகளை அறிந்தவராக இருக்கிறார். அதனால தான் அவருக்கு யெகோவா ஈரேன்ற பேரை ஆபிரகாம் அன்னைக்கு அந்த இடத்துல வச்சு, தன் மகனை காப்பாற்றி கொடுத்த அந்த இடத்துல வச்சு, தனக்குன்னு 100 வயது சென்ற படத்துக்கு கிடைத்த அந்த பிள்ளையை வைத்து கொண்டு தான் உயிர் வாழ்றதுக்கு ஒரு ஆதாரமாக இருந்த அந்த பிள்ளைய பலி கொடுக்க வேண்டான்னு சொன்ன அந்த வார்த்தைக்காக ஆண்டவர் கொடுத்த நாமந்தான் அது. அது உண்மையிலே பெரிய நாமமாக நான் பார்க்கிறேன். தேவன் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். நம் தேவைகளை சந்திக்க அவரே யெகோவா ஈரேவாக இருந்து நம்மளை காப்பாற்றுவார். நாம் ஜெபிக்கிற ஜெபம் மற்றவர்களை காப்பாற்றுவதற்கும்.